Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் முப்பது நாளைக்கு எபிசோடு, அதாவது மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறப்ப. இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து அறநிலைத்துறைக்கெலாம் வந்து மெயில் போட்டு போலீஸ்லாம் வந்து செக் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து செக் பண்ணால் அதெல்லாமே ஒரிஜினல் நகை தான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படிப்பா அதெல்லாம் வந்து சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா, லிங்கம் கொடுத்த இன்ஃபர்மேஷன் ஆனால் லிங்கம் கொடுத்த இன்ஃபர்மேஷன் இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க தாத்தா சபதம் விட்டுட்டு போயிட்டு இருந்தார்ல, வந்தால் நான் வந்து பதவி ஏற்றுத்தான் வருவேன்ட்டு, அதனால வந்து அவர் பண்ண தப்பெல்லாம் வந்து சரி பண்ணிட்டாரு அப்படிங்கிறது அதுக்கப்புறமா லிங்கம்கிட்ட பேசுகிறப்ப வந்து தெரிய வச்சிருந்தது அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா அன்பு என்ன பண்ண போகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, எதுவும் வழி இருக்கும், வழி இல்லாமல் அப்படின்னா தப்பு செஞ்சவங்க வந்து எதுவும் க்ளூ அது அப்படி வந்து எல்லாத்தையும் மறைச்சிட்டு சகஜமாக வாழ்ந்துட முடியாது. எதுவும் வந்து அவன் விட்டுட்டு போயிருப்பான், அவனோட க்ளூ அந்த க்ளூ வச்சு தான் வந்து கண்டுபிடிக்க போகிறான் அப்படின்ட்டு இருக்க. அது என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து கதிர் பல்பு வாங்கினதையும் பார்த்தோம், கடைசியாக வந்து அன்பு பல்பு வாங்கினதையும் பார்த்தோம். அந்த இடத்துல தான் முடித்தாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கு அடுத்து தான் என்ன நடக்க போகுது, அன்பு என்ன பிளான் பண்ண போகிறா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. எந்த விதத்தில் அடிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கோயில் மேட்டரில் வந்து ஆல்ரெடி வந்து அவன் நகையில் வச்சு பிரச்சனை பண்ண முடியாது, அது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு இருக்க. அதுக்கு யார் உடந்தையாக இருக்கா, யார் கண்டுபிடிச்சாங்க, யார் அதுக்கிட்ட அவர்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு மேட்ரு இருக்குல்ல, அது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி லிங்கத்தை இதில் கோத்து விட்ருவாளோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்படி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.